ஸ்கீம் இந்த இது எஃபெக்டிவாக இருக்குது. ஆனாலும் இந்த ஸ்கீமில் போஸ்ட் ஹார்வெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அறுவடைக்கு பிந்திய கட்டமைப்பு வசதிகளுக்காக குறைந்த வட்டி கழிவுல லோன் தரது தான் இந்த ஸ்கீமு. 9% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டில் லோன் கிடைக்கும். அதில் 3% வட்டி கழிவு. ஸோ உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக 6% அரை வட்டியில் லோன் கிடைக்கும். இது வந்து ஃபார்மர்ஸ் ஆகட்டும், இது தொழில் முனைவோர் அக்ரி ஆண்டர்ப்ரனர்ஸ் ஆகட்டும், எஃபிஓஸ் ஆகட்டும், சொசைட்டிஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே இந்த ஸ்கீம் வந்து பொருந்தும். இது வந்து இந்த ஸ்கீம் யார் வேணால் அவைல் பண்ணிக்கலாம். அந்த ஸ்கீம் பற்றின ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ஒரு நாள் பயிலரங்கம் வச்சுருக்கோம். இந்த பயிலரங்கத்துக்கு வந்திருக்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இந்த இதுக்காக நம்ம சென்னையிலேருந்து ஸ்டேட் பிஎம்யூ அவங்களும் வந்திருக்காங்க ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்காக. அவங்க இந்த டிபிஆர் ப்ரிப்பரேஷன், இந்த இது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி இது அவைல் பண்ணணும், இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ எல்லாரும் இதை கேட்டு பயனடைஞ்சு, முக்கியமாக வங்கி அதிகாரிகளுக்கு என்னோட இதுக்கு விண்ணப்பம் என்னென்னா, உங்ககிட்ட வர விவசாயிகளுக்கு இந்த ஸ்கீம் பற்றி சொல்லுங்கள், இதை பற்றி இது பண்ணுங்க, ஒரு அவேர்னஸ் ஹெல்ப் பண்ண, இது கிரியேட் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வரவேற்கிறோம். தொடர்ந்து இன்னைக்கு பயிலரங்கத்துக்கு போகலாம்.
தொடர்ந்து மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர்.